நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். அந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். இதில் தினமும் ரைடர் ஒயிட் கார்டுடைய ஒவ்வொரு கார்டாக முழு விளக்கத்தையும் பார்த்துட்டு வரோம். அது தவிர வார இறுதி நாட்களில் ஆப்பிரிக்க பழங்குடியினர் நாட்டையும் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வாள் அரசன், அதாவது ஸ்வாட்ஸில் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு இருக்கிற கார்டு. அதை பற்றின விளக்கம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த வாள் அரசன் கார்டு எதை குறிக்குதுன்னா, முதிர்ச்சி, பகுத்தறிவு, அதிகாரம், ஆளுமைத்திறன், சாதகமான நேரம், நேர்மை, வலிமை. இந்த கார்டு யாருக்கு வருதோ அவங்க வழிகாட்டியாக இருப்பாங்கிறத குறிக்குது. இது தவிர முழு விளக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த கார்டு வந்த நீங்கள் மன உறுதியுள்ள நேர்மையான மனிதர்கள். நீங்கள் ஆளுமை பண்பும் சிறந்த அதிகாரமும் உள்ளவர். முதிர்ச்சியான அனுபவமும் எதையும் பகுப்பாய்வு செய்து முடிவெடுப்பவர் இவரே. தொழிலும் வேலையிலும் தகுந்த உதவிகள் கிடைக்கப்பெறும். பிறரை வழிநடத்தி செல்ல தகுதியுடையவர்கள். செய்யும் தொழிலில் முதன்மை அடைவார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். சாதாரண நிலையில் உள்ளவரும் மிகச்சிறந்த நிலையை அடைவார்கள். தீர்ப்புகள் சாதகமாகும். சவால்களை எதிர்கொள்ளும் திறனுள்ளவர். எனவே இவர்களிடம் சமாதானமாக இருப்பதே யாவருக்கும் நன்மையாகும். இதுதான் இந்த வாளரசன் கார்டுடைய விளக்கம். நாளைக்கு அடுத்த கார்டை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள். இன்னும் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நன்றிகள்.